Welcome to S J kitchen. Hi friends, Gramathu meen kulambu எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு கிலோ மீனுக்கு அளவு வந்து பார்த்துக்கோங்க. நான் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மோஸ்ட்லி வந்து மீன் குழம்புக்கு மீன் குழம்பு மசாலா தான் போடுவாங்க. அந்த மசாலாவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த வரமிளகா வந்து போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி, சீரகம், வெந்தயம், சோம்பு எடுத்திருக்கேன். இங்கே வந்து குருமிளகு, கிராம்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் கடலை எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி ஒவ்வொருத்தர் வந்து தேங்காய் கடலை வந்து அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. மிளகா வந்து போடுறதுனால வெங்காரம் அடிக்கும். தேங்காய் கடலை அரைச்சி ஊற்றினா அந்த திக்னஸும் கிடைக்கும், வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போடலாம். அப்புறம் வந்து எண்ணெய், தேவையான பொருட்கள் அவ்வளோதான். இதை வந்து போட்டு கடாயில் போட்டு நல்லா மசாலாவை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் இருக்குது இல்லையா, லைட்டாக கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து வன வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதக்கிறப்ப அது ஃபுல்லாக வந்து வதங்கிருச்சுன்னா கண்ணாடி பதத்துக்கு வரும். அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வதங்க வேண்டாம், ஆஃப் பாயில் மட்டும் விடலாம், போதும். இந்த அளவுக்கு வறுத்தது போதும். அப்புறமா பூண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பூண்டு வந்து வறுபடுறப்ப வெங்காயமும் சேர்ந்து வதக்கிடும். பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் வந்து அந்த லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இஞ்சி நல்லா வ வறுபட்டுருச்சு, நல்லா ஸ்மெல் வருது. அடுத்தது வந்து வரமிளகா, கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு மல்லி போட்டுக்கலாம். மல்லி போட்டு நல்லா வந்து ஒரு சும்மா லைட்டாக மட்டும் வறுக்கலாம். ஏன்னா சீரகம் போடுறப்ப மல்லி வந்து ரொம்ப தீஞ்சிரும். அதனால லைட்டாக வறுபட்ட உடனே சீரகம், சோம்பு, வெந்தயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடணும். இந்த மசாலா வறுபடுறப்ப நல்லா செவக்கிற செவக்கிறதுக்கு விடக்கூடாது. ஏன்னா செவக்கிறதுக்கு விட்டால் மல்லி வந்து கருத்துரும். கருத்துட்டா அந்த தீஞ்ச ஸ்மெல்லு வந்து குழம்புல வரும். அதனால ஆஃப் பாயில் மட்டும்தான் பண்ணணும். இந்த பதத்துக்கு இருக்கிறப்ப மிளகும் கிராம்பும் வந்து போட்டுடலாம்.
நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா ஸ்மெல் இருக்குது. நான் வந்து ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி போடலாம். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா தக்காளி வதங்குறப்ப வதக்கிடலாம். தக்காளி சேர்த்தோம் இல்லையா, அது வந்து ஃபுல்லாக ரொம்பவே பாயில் ஆக வேண்டாம். அரை பதத்துக்கு மட்டும் பாயில் ஆனால் போதும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மசாலா வந்து நல்லா ஆறட்டும். அப்போ தான் வந்து நம்ம மிக்சி கப்பில் போட்டு அரைக்க முடியும். அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெருசு புளி வந்து எடுத்துக்கலாம். புளி வந்து எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் இது மாதிரி லேசாக லீனாக அறுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை தழை வச்சுக்கலாம். மல்லி வந்து போடுவாங்க. மல்லி வந்து இப்போ மோஸ்ட்லி மீன் குழம்பு வந்து நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கும் சாப்பிடுவோம். மல்லி வந்து இன்றைக்கி சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும், நாளைக்கு வந்து அதுவே வந்து கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும். அதனால் நான் வந்து அதை யூஸ் பண்ணுறதில்ல. குழம்புக்கு நான் வந்து ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏரி மீன் இது, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா நல்லா தண்ணி விட்டு அரைச்சாச்சு. அப்புறம் நான் எடுத்து வச்ச ஊற வச்ச புளி வந்து கரைச்சி அந்த தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சாச்சு. நான் ஊற வச்ச ஊற வச்ச புளி வந்து கரும்புளி. இந்த கரும்புளி ஊற்றுனீங்கன்னா குழம்பு வந்து கலரே வந்து சேஞ்ச் ஆகும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டாலும் போடலாம், அதை வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நாளைக்கு வந்து இந்த குழம்பு வந்து வச்சு சாப்பிடுவோம். நாளைக்கு சாப்பிட்றப்பவும் டேஸ்ட்டாக வந்து நல்லா இருக்கணும். அதனால் எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயமும் கருவேப்பிலை இலையும் போடலாம். நல்லா வதங்கணும். ஏன்னா வதங்கினாதான் மீன் குழம்புல புளி ஊற்றி நல்லா வேக வைக்கிறப்ப நல்லா வெங்காயமும் வந்து மீன் மாதிரியே வந்து புளி தண்ணியில் நல்லா வெந்துடும். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்தை வெந்துருச்சு. ரொம்பவும் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்க வேண்டாம், ஏன்னா அது தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த குழம்பு வந்து வெங்காயத்தில் வந்து அந்த குழம்பு ஊற்றுறதுக்கப்புறம் வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் அந்த புளி டேஸ்ட்டோட டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா வந்து ஊற்றிடலாம். மசாலா ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா கொதி விடணும். அப்புறம் தேவையான உப்பு வந்து நம்ம போட போகிறோம். உப்பு தேவையான உப்பு வந்து போட்டாச்சு. அப்புறம் மஞ்சள் தூள் நல்லா போடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு வந்து கரையணும். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரியும் வந்து தண்ணி வந்து சேர்த்த சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் லெவலில் தான் சேர்க்கணும். மீன் குழம்பு நல்லா கொதி கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி தண்ணி, அதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம். ஏன்னா ஒரு சில பேர் புளி வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக ஊற்றிட்டு டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உப்பு காரம் புளியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து திரண்டு சுற்றி வந்திருக்கா. இப்போ வந்து மீன் வந்து ஒன்று ஒன்றா போடணும். மீன் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வருது. மீன் வந்து நல்லா இப்படி குழம்புல உள்ளே போகிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். வேகிறப்போ இப்போ வந்து லைட்டாக சிம்மில் வந்து வச்சுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து இதை கரண்டி வச்சு நல்லா கிண்டக்கூடாது. கிண்டனா வந்து மீனெல்லாம் குழண்டுரும். சும்மா லைட்டாக இப்படி எடுத்து மட்டும் பார்க்கலாம். ஒரே ஒரு மீனை மட்டும் இப்படி கரண்டியில் லேசாக வந்து இந்த மாதிரி பண்ணலாம். பண்ணால் அதோட பீஸ் வந்து மேலே வரும். பார்த்தீங்களா? இப்படி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். மேலே வந்து மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மல்லி இலை போட மாட்டேன், ஏன்னா இதுக்கு ரீசன் வந்து ஃபஸ்ட்டே சொன்னேன். இது வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்மளோட கிராமத்து மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு மோஸ்ட்லி எப்போவுமே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு அதை விட நல்லாயிருக்கும். நம்ம கிராமத்துலலாம் வந்து களி செஞ்சு சாப்பிடுவாங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends. உங்களுக்கு இந்த சமையல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.